அடுத்து புதன் திசை புதன் புத்தி ஆறுக்குரியவன் நம்ம சொல்லுவோம். இந்த புதன் வந்து காலத்தை கா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் அதிபதியாக வர்றாரு.
இது அப்படியே கண்டினியூஷன் தாங்க.
ஆமாம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் அதிபதி அவர். நாலாம் அதிபதி ஆறுல இருந்தால் வீடு கட்ட கடன் வாங்கிடுறாங்க. ஆறாம் அதிபதி நாலு இருந்தால் தாய்க்கு நோய்வாய்ப்பட்டு அதனால கடன் ஆகுறாங்க. ஆறாம் அதிபதி நாலு இருந்தால் தாய்க்கு நோய்வாய்ப்பட்டு அதனால கடன் ஆகுறாங்க. தாய்க்கு கடன் வருது, தாய்க்கு பிரச்சனை வருது. அதற்கு பிறகு ஜாதகருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஜாதகருக்கு பிரச்சனை வருது. நாலாம் அதிபதி ஆறுல இருந்தால் வீடு கட்ட கடன் வாங்கிறாங்க. ஆறாம் அதிபதி நாலுல இருந்தால் தாய்க்கு பிரச்சனை வருது, தாய்க்கு கடன் ஏற்படுது, தாய்க்கு நோய்வாய்ப்பட்டு அதனால் கடன் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு பிரச்சனை வருது. முதல்ல தாய்க்கு தான் வருது. ஸோ அதெல்லாம் கவனமாக இருந்துங்க. தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை நடக்கும். ஆறாம் அதிபதியோட திசாபுத்தியோ நான்காம் அதிபதியோட திசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை வரும். கவனமாக இருந்து அந்த காலகட்டத்தை எப்படி கடக்கணுங்கிறத முன்கூட்டியே நம்ம தீர்மானிச்சுக்கணும். இப்போ ஆறாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருந்தாலும் அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்னா கண்டிப்பாக ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி எங்கே இருக்காரு, அங்கே என்ன பிரச்சனை வருதுங்கிறது அந்த அந்தந்த தசா புத்திகள் வரும்போது கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம். ஆறாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்காரோ அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த தசாபுத்தி காலத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த அந்த அசுப தசாபுத்தி நடக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் அதிபதி அசுபராக இருந்து அதனுடைய திசாபுத்தி நடக்கும்போது மிக மிக கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருங்க எல்லாரும். இந்த காலபுருஷ தத்துவத்துக்கான புதனால கடன் ஏற்படுதுன்னு வச்சுக்கிட்டா என்ன ஏற்படுது? ஆறாம் அதிபதியால் கடன் ஏற்படுது. காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் அதிபதியான புதனாலேயும் ஒரு கடன், அல்லது ஆறாம் அதிபதியால் ஒரு கடன், இப்போ ரெண்டு கடன், இந்த மாதிரியான ரெண்டு விதமான கடன் ஏற்படுது. இப்போ இது வந்து வீடு கட்டி பேலன்ஸ் பண்ணிடலாம், வேறு சுப செலவு செய்து சரி பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே முடிவு செய்கிறாங்க. கடன் வேற, நோய் வேற, எதிர்ப்பு வேறு, எதிரி வேறு. தனித்தனி கிரகங்களை இதை தடுக்க செவ்வாய் வந்து அங்கே கோச்சாரத்தில் பயணிக்கும் போது செவ்வாய் வந்து அந்த ஆறாம் இட ஆறாம் அதிபதி மேலே செவ்வாய் பயணிக்கும் போது என்ன பண்ணலாம், நம்ம டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஒரு நோய்க்கு ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறது, இந்த புல் பாடி செக்கப் பண்ணுறது, இந்த ச சனி கோச்சாரத்தில் பார்க்கும்போது நீதிமன்றத்தில் வேலை செய்யறவங்களுக்கு உதவுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றி பண்ணணும். நம்ம எல்லா கடன் பட்டுட்டா சரியாக போய்டும்னு எல்லாருமே நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், அந்தந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை நம்ம செய்யலாம். சூரியன் பயணி.
பயணிக்கும் போது என்ன பண்ணலாம்னா, கடன் ஏற்படுது, ஜென்ம நட்சத்திர நாட்களில் கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஆறாம் அதிபதி மேலே சூரியன் பயணப்படும் போது இந்த ஆறாம் அதிபதி மேலே நான் சொன்ன மாதிரி தனாதிபதி மேலே லாபாதிபதி மேலாம் இந்த கிரகங்கள் சனி கேது ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியெல்லாம் பயணப்படும் போது எப்படி நான் சொன்னனோ அதெல்லாம் கவனமாக இருக்கணுமோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஆறாம் அதிபதி மேலே சூரியன் பயணப்படும் போது, செவ்வாய் பயணப்படும் போது, சனி பயணப்படும் போதெல்லாம் கவனமாக இருக்கணும். அந்த ச சனி கோச்சாரத்தில் பயன்படும் போது வழக்குகளை சந்திப்போம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும், நீதிமன்றத்தில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம். நீதிமன்றத்தில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு, கடைநிலை ஊழியர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம். அடுத்து செவ்வாயாக இருந்தால் என்ன பண்ணலாம், ஒரு ஃபுல் பாடி செக்கப் எடுத்துக்கிறது. அதே மாதிரி சூரியன் பயணப்படும் போது என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஜ வந்து அந்த டைமில் கடன் ஏற்படுது அப்படின்னா நம்ம ஜென்ம நட்சத்திர நாட்களில், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் எப்போ வருமோ அந்த நாட்களில் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா இந்த கடனால் நம்ம தப்பிச்சுக்கலாம். வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். குலதெய்வம் இல்லாதவங்க சைவ வைணவ முறைப்படி சிவாலயங்களுக்கோ பெருமாள் கோயில்களுக்கோ சென்று இந்த அர்ச்சனை செய்து வாங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில். இப்போது பிதிர்கர்மாவில் கடன் வாங்கிட்டால் ஒருவருக்கு வேலை தொழில் இழப்பு கண்டிப்பாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு வேலையை தொழில் நம்பி கண்டிப்பாக கடன் வாங்கவே கூடாது, கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது. இந்த பிதிர்கர்மா உள்ளவங்க சேலத்தில், சேலத்து பக்கத்தில் கூட ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து சேலம் காவடி பழனியாண்டவர் கோயில் இருக்குது, அங்கே ஜாகிரெட்டிப்பட்டியில் இருக்குது. இங்கே வந்து யமதர்மன் கோயில் இருக்குது. வாஸ்து பகவான் இங்கே இருக்குது. இந்த வாஸ்து பிரச்சனை இருக்கவங்களுக்கும் அந்த கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாஸ்து பகவான் இருக்குது, யமதர்மன் இருக்கிறது வந்து சேலம் பழனி கா காவடி பழனியாண்டவர் கோயிலில் ஜாகிரெட்டிப்பட்டியில் இருக்குது. நீங்கள் அந்த டைமில் பிதிர்கர்மா இருக்கவங்களும் அங்கே போய் வேண்டிக்கலாம். இந்த பிதிர்கர்மா இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஒரு வேலை தொழிலை நம்பி கடன் வாங்கவே கூடாது, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வேலை தொழில் நம்பி கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கிட்டீங்கன்னா திடீர்னு வேலை இழப்புகளோ தொழில் இழப்புகளோ ஏற்படும். தொழிலை விட்டுட்டு வெளியே வெளியே வர மாதிரி சூழ்நிலை வந்து அந்த கடனை கட்ட முடியாமல் போயிடுது. அதனால் எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, சார் கொடுத்த கடன் திரும்ப வரணும் எப்படி? எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி இருக்கும், கொடுத்த கடன் போட்டு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்வி இருக்கும், கொடுத்த கடன் திரும்ப வர்றது எப்படி, எல்லா யா ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு ஒரு வழி இருக்குது. ஏகாதசி அன்னைக்கு, ஏகாதசி அது வளர்பிறை தேய்பிறை ரெண்டுமே கடைப்பிடிச்சாலும் சரி, ஏகாதசி வளர்பிறை பிடிச்சாலும் சரி, வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலேயும் இல்லை, ஏகாதசி அன்னைக்கு வெறும் நீராகாரம் மட்டுமே எடுத்து வந்து, வெறும் நீராகாரம் மட்டுமே எடுத்து விரதம் இருந்து வந்தீங்கன்னா அவங்களுடைய யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களுக்கு தனவரவு அதிகரித்து என்னுடைய கடன் என்ன எனக்கு தர வேண்டிய பாக்கி தொகையை பூரா கொடுக்கணும்னு அவங்களுக்கு அவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பணம் திரும்பி வரும். இது வந்து ஜோதிட சத்குரு திருமதி ரோஸ்லின் ராணி அம்மா அவங்களுடைய அனுபவத்தில் நிறைய விஷயங்களில் சக்ஸஸ் பண்ண ஒரு விஷயம். இது கண்டிப்பாக இது செயல்படுது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏகாதசி அன்னைக்கு வெறும் நீர் ஆகாரம் மட்டுமே. எல்லாம் சில பேர் நிறைய பேர் இந்த மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. பத்து லட்சம் நிற்கிது, இருபது லட்சம் நிற்கிது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பெரிய தொகை நிற்கிது, உங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியத்துக்கு நிற்கிது. ஒருவேளை உங்களுக்கு தொழிலில் நீங்கள் பணம் கொடு பணம் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி நிற்கும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக பலன் தரும். ஏகாதசி வளர்பிறை தேய்பிறை எதுனாலும் நீங்கள் எடுத்துங்க, ரெண்டுலேயுமே இருக்கிறனால இருந்துக்குங்க. ஏகாதசி அன்னைக்கு நீர் ஆகாரம் மட்டுமே எடுத்துட்டு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. நீர் ஆகாரம் மட்டுமே எடுத்துட்டு விரதம் இருந்து வாங்க. கண்டிப்பாக இந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். மூன்று வேளை இருக்க முடியாதவங்க ரெண்டு வேளை ஒரு ரெண்டு வேளை விரதம் இருந்து மூணாவது வேளை ஆறு மணிக்கு மேலே விரதம் விட்டு விட்டுறலாம். திறமை இருக்கிறவங்க மூணு வேளையும் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். முதல் நாள் நைட் சாப்பிட்றீங்க, அடுத்த நாள் மூணு வேளையும் சாப்பிடாம அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ஏகாதசி விரதத்தினால தடைப்பட்ட பணம் உங்களுக்கு வந்து சேரும். விரதம் இருக்கவே முடியல சார், என்னாலெல்லாம் அப்படியெல்லாம் விரதம் இருக்க முடியாது, நான் வந்து சுகர் பேஷண்ட்டு, என்ன வியாதிகள் பிரச்சனைகள் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களுக்கு பைரவர் பைரவருக்கு ராகு காலத்தில் செ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிகப்பு மலர் வச்சு வழிபட்டு அவங்க கடன் வாங்கியவங்களுக்கு கடன் தீர்ந்து தனவரவு அதிகரித்து என்னுடைய பாக்கியை திருப்பி தரணும்னு வேண்டிக்கிங்க. பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் சிகப்பு மலர் வைத்து வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க முடியாதவங்க இதையும் செய்யுங்க. கண்டிப்பாக இதுலேயும் வெற்றி கிடைக்குது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். அனைவருக்கும் இந்த பணம் வரவேண்டிய பணம் வந்து எல்லாரும் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன்.